அருமை அருமை.
ஏழைகளே ஏஞ்சதில்லே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லே முத்துமாரி. ஏழைகளே ஏஞ்சதில்லே முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லே முத்துமாரி. வாழ வைத்து வாழுகிறோம் வாழ்த்து கூறி, வாழ வைத்து வாழுகிறோம் வாழ்த்து கூறி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, திருமுடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி எங்கள் குங்குமகாளி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி எங்கள் மாகாளி.
ஆஹா, ஒரே பாட்டு ஓஹோன்னு வாழ்க்கை.
நன்றி. இதே எங்க அண்ணங்கிறது.
ஆஹா
உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்டதாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே, நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே.
ஆஹா,
தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கிறேன்.
அடாடா அடாடா.
ஆனா நல்லா பாருங்க, நல்லா கைதட்டல், ஒண்ணும் தப்பே இல்லை.
ஆ.
ஆனா உண்மையிலுமே அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம எல்லாருக்காகவும் ஒரு கைதட்டல் கொடுக்கும். உண்மையிலுமே இந்த விழாவை ஏற்பாடு செய்த பெருமக்கள், இங்க பட்டிமன்றம் பேச இசைக்கலைஞர்கள் எல்லாருக்காகவும் கைதட்டல் கொடுங்க. ஏன்னா அண்ணன் நீங்க சொன்ன மாதிரி கைதட்டல் ஏன் அவங்க நினைக்கிறாங்க, ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு. அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு.
என்ன அழகா போடுவார் பட்டியல கைதட்டல் கொடுக்குறாங்க.
ஆமா தம்பி, இவ்வளவு தூரம் இந்த நிகழ்ச்சி, இந்த கோயில் விழாக்கள் இவ்வளவு சிறப்பா நடக்குதுன்னா அதுக்கு காரணம் எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி.
சொல்லுங்க அண்ணா. நிச்சயமா.
இப்ப பூசகுளம், சேரகுளம், பிள்ளிகுளம், ஈஞ்சகுளம், அஞ்சு கோயில் மணியக்காரர், நாயக்கர் எல்லாரும் சேர்ந்து பண்றதுனாலதான் இவ்வளவு தூரம் இந்த விழாக்களை சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு.
சபாஷ்ண்ணா, எல்லா கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சொல்றேன்.
ஆ.
ஆனா உண்மையிலுமே அண்ணே, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டு போனாங்க.
ஆ.
குறிப்பா அந்த அணியை நான் கேட்கிறேன், அந்த ரெண்டு